ராம பாகம் முப்பத்தி மூன்று உடனடியாக இலங்கைக்கு படையெடுக்க ராமலட்சுமணர்கள் ஏற்பாடுகள் செய்ய தொடங்கினர் தசரா புண்ணிய நாளன்று பதினெட்டு பத்மம் அதாவது ஒரு பத்மம் என்பது சுமார் பத்து பில்லியன்கள் வானரர்களுடனும் ஜாம்பவான் என்னும் ஒரு வயது முதிர்ந்த வானரத்தின் தலைமையில் எழுபத்தி இரண்டு கோடி வீரர்களுடனும் ஐம்பத்தி ஆறு கோடி இதர வகை குரங்குகளுடனும் போருக்கு கிளம்பினார்கள் மாருதி முதலில் கிளம்பிய சமுதர கரையருகே சென்றதும் அங்கிருந்து மேலே செல்ல இயலாமல் அங்கேயே முகாம் அமைத்தனர் இலங்கை முழுவதும் பரவிய இந்த செய்தியை கேட்ட விபீஷணன் அவன்தான் ராவணனின் இளைய சகோதரன் சீதையை உடனே அவளது கணவனிடம் ஒப்படைத்துவிட்டு அனைத்து தேவர்களையும் விடுதலை செய்யுமாறு தன் அண்ணனிடம் சென்று கோரினான் என் பேச்சை நீ கேட்காவிட்டால் இலங்கை முழுவதுமே நாசமாகி அனைத்து அரக்கர்களும் அழிந்து போய் விடுவார்கள் என்றான் ராவணனும் அவனது மகன் இந்திரஜித்தும் நாங்கள் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படவில்லை ராமன் எத்தனை குரங்குகளுடன் வேண்டுமானாலும் இங்கு வரட்டும் ஒரே நொடியில் அவர்களை எல்லாம் கொன்று விடுவோம் என ஆணவத்துடன் பதில் சொன்னார்கள் சீதையை ராமனுடன் சேர்க்க முடியவில்லையே தனது சகோதரனை திருத்த முடியவில்லையே என வருந்திய விபீஷணன் இனியும் அங்கிருப்பது சரியல்ல என முடிவு செய்து நம்பிக்கையான நான்கு அசுரங்களை உடன் அழைத்துக் கொண்டு வானரர்கள் தங்கியிருந்த முகாமிற்கு வந்து இளவரசனை காண அனுமதி வேண்டினான் எதிரிகள் என நினைத்து அவர்களை கொல்ல வானரங்கள் முனைய விபீக்ஷணன் நான் ராவணனின் இளைய தம்பியான விபீஷணன் ராமனை காண வேண்டி இங்கு வந்திருக்கிறேன் வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு ராஜ்யத்தை தந்ததாக கேள்விப்பட்டேன் அதே போல ராவணனை கொன்று இலங்கையை எனக்கு ராமன் அளிக்க வேண்டும் என விரும்புகிறேன் ராவணன் கொடியவன் தேவர்களையும் மறையோர்களையும் அவன் துன்புறுத்துகிறான் என விண்ணப்பித்தான் அவனை சந்தேகத்துடனேயே பார்த்து வானரங்களில் யாரும் முதலில் அவன் சொன்னதை நம்ப தயாராக இல்லை அப்போது மாருதி அவர்களை பார்த்து விபிக்ஷணன் ஒன்றும் மற்ற அரக்கர்களைப் போல கொடியவன் அல்லன் அவன் ராமபக்தன் ஒரு நல்ல எண்ணத்துடன் தான் இங்கே வந்திருக்கிறான் என சமாதானப்படுத்தினான் அதை கேட்டதும் ராமனும் விபீஷணனை தன்னை வந்து சந்திக்க அனுமதிக்குமாறு வானரங்களுக்கு கட்டளையிட்டான் சுக்ரீவன் சென்று விபீக்ஷணனை அழைத்து வந்தான் ராமனின் நடிபணிந்து வணங்கிய விபீக்ஷணனை வரவேற்று சந்திர சூரியர் உள்ளளவும் இலங்கையை நீயே ஆளுவாய் என உறுதி தருகிறேன் என கூறி ஆசிர்வதித்தான் பின்னர் விபீக்ஷணனை பார்த்து இவ்வளவு பெரிய வானரப் படையுடன் எப்படி இந்த கடலை தாண்டுவது எனக் கேட்டான் கடல் அரசனை வேண்டுங்கள் அவன் வந்து உங்களுக்கும் இந்த வானரங்களுக்கும் வழி தருவான் என விபீக்ஷணன் யோசனை சொன்னான் ராமன் சமுத்திர ராஜாவை குறித்து பிரார்த்தனை செய்ய செல்ல விபீஷணன் இலங்கைக்கு திரும்பினான் ஷார்தூலா என்னும் அசுரன் ராவணனிடம் வந்து சுக்ரீவனின் தலைமையில் ஒரு மிகப்பெரிய வானரப்படை வரப்போகிறது கடலுக்கு அக்கறையில் அவர்கள் முகாமிட்டு இருக்கின்றனர் இன்னும் ஓரிரு நாட்களில் அவர்கள் இலங்கைக்குள் வந்து விடுவார்கள் என்னும் தகவலை சொன்னான் அதை கேட்டதும் ராவணனால் ஏவப்பட்ட சுகன் என்னும் அசுரன் சுக்ரீவனிடம் வந்து ராமன் ஒரு குடிய மனிதன் நீ ஏன் அவனுக்கு உதவி செய்ய நினைக்கிறாய் உனக்கும் சீதைக்கும் என்ன சம்பந்தம் பேசாமல் உனது படையுடன் திரும்பி சென்றுவிடு என் பேச்சை கேளாவிட்டால் உனது வானரங்களின் தலையெல்லாம்

என்றான் நாவை அடக்கு சீதை ராமனிடம் திரும்பவும் சேர்க்கப்படுவாள் என்பது ஒருபோதும் நடவாத காரியம் நான் மீண்டும் சொல்கிறேன் இந்த ராஜகுமாரனை விட்டு சீக்கிரமே அகலுங்கள் என் பேச்சை கேட்காவிட்டால் உங்களது நாட்கள் எண்ணப்பட்டு விட்டன என கொள்ளுங்கள் என திமிராக சுகன் பேச ஆத்திரமுற்ற வானரங்கள் அவனை நைய புடைத்து அவனை ஒரு கயிற்றால் கட்டி போட்டனர் ஓம் ஜெய் ஸ்ரீராம் அற்புதமான இந்த இப்படி கொடுத்திருக்காளா அப்படிங்கறது தெரியாது ஆனா ராமனுடைய அவதாரம் ஏற்படுறதுக்கான காரணம் அதற்கு முந்தைய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது பல பேருக்கும் தெரியாத பல உண்மைகள் உண்மை சம்பவங்கள் இதுல அடங்கி இருக்கு சோ நம்ம எல்லாருக்கும் இது தெரியணும் பல புராண கதாபாத்திரங்களின் தத்ரூப குணாதிசயங்களை இதுல வர்ணிச்சிருக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு கண்டிப்பா இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கோ இதை கேட்கறதுக்கே நம்ம பல புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லுவா அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவாளுக்கு இதை செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கை சிறக்குங்கிறது உண்மை சப்ஸ்கிரைப் பண்ண அதுவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுக்கலாம் உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கறது கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க எப்பொழுதும் சந்தோஷமாகவும் சௌபாக்கியமாகவும் இருக்க வாழ்த்துக்கள் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓங்கார் சரித்ராவுடன்